காஞ்சியின் அரண்மனை கொழுமண்டபம் நிரம்பி வழிந்தது. அரச பிரதானிகள் அனைவரும் அவரவர் இருக்கையில் மிகுந்த ஆவலுடன் அரியாசனத்தை கண்கொட்டாமல் பார்த்து காத்திருக்க, சிற்றரசர்கள், தண்டநாயகர்கள், சேனா நாயகர்கள் என பலரும் அவையில் இடம் பிடித்து இந்நாள் எப்படி அமையுமோ எனும் வினாக்குறியுடன் விழிமலரக் காத்திருந்தனர். சற்று நேரத்தில் பல்லவ நாட்டின் பாதுகாவலர், மதிய அமைச்சர், அமாத்தியர் பல்லவடி அரையனார் வருகிறார் வருகிறார் எனும் ஒலி முழக்கம் அவையில் ஒலிக்க, பேரமைச்சர் பல்லவடி அரையனாரின் பாதக்குறடுகள் அவையில் ஓசை எழுப்பின. அவரது வருகையை வரவேற்கும் வண்ணம் அவை நிகழ்ச்சிகளை பார்வையிட வருகை புரிந்த மக்கள் குழுவினர் பேரமைச்சர் வாழ்க வாழ்க என வாழ்த்துக்குரல் முழங்கினர். தொடர்ந்து பல்லவ பேரரசின் சேனாதிபதி, பகைவர்களின் சிம்ம சொப்பனம் தளபதியார் உதயச்சந்திரன் வருகிறார் வருகிறார் என்ற குரல் முழக்கமும், அதனைத் தொடர்ந்து தளபதியும் அவரது உபதளபதிகள் நால்வரும் புடைசூழ அவையினுள் பிரவேசித்தார் உதயச்சந்திரன். அமைச்சரை வரவேற்றது போலவே மக்கள் பிரதிநிதிகள் தளபதியையும் வாழ்த்துக்குரல் முழங்க வரவேற்பு நல்கி தங்கள் கடமையை கண்துஞ்சாதாற்றினர். உதயச்சந்திரனும் உபதளபதிகளும் அவரவர் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்ட வினாடி பொழுதில், வருகிறார் வருகிறார், பல்லவத்தின் பேரரசர், அவனி போற்றும் ஆற்றல் மிக்கவர், விடேல் விடுகு கத்வாங்கதன் நந்திவர்ம ரிஷபலாஞ்சிதன் நமது மாமன்னர் வருகிறார் வருகிறார் என்ற முழக்கம் அவையை ஆனந்தத்துள் ஆழ்த்த அனைவரும் ஒரு சேர எழுந்து நின்று மரியாதைக்குரிய மன்னரை வரவேற்றனர். அமருங்கள் அமருங்கள் என்ற பேரமைச்சரின் கட்டளையுடன் நந்திவர்மன் தனது அரியாசனத்தில் அமர்ந்ததும் அனைவரும் அவரவர் இருக்கையில் அமர்ந்து கொண்டனர். அவையில் அமைதி நிலவியது. மன்னரின் விழிகளோடு தனது விழிகள் கலந்து கொண்ட உதயச்சந்திரன் அந்த நயன பரிபாஷையில் அனைத்தும் உணர்ந்து கொண்டது போல பார்வையை திருப்பி சற்றே நிதானத்துடன் ஒலிகண் அம்பெய்து மேல் மாடத்தில் அவை நிகழ்வை காணக்கூடியிருக்கும் அரண்மனை பெண்டிர்களின் மத்தியில் தன்னையே வைத்த வைத்து விழிவாங்காது வீற்றிருக்கும் விமலாவின் கனவை கலைத்தான். அவனது விழியம்பு துளைத்த வெட்கத்தினால் அவள் சற்று நாணி தலைகுனிந்து அவன் மீது ஒளியம்பு பாய்ச்சி மகிழ்ந்து கொண்டிருந்தாள். இவர்களின் இந்த அவையறியா செயல்பாட்டின் வரம்பு மீறிய விளையாட்டு எவர் கண்ணுக்கு தப்பினானும் பேரமைச்சரின் கண்களுக்கு தப்பவில்லை. அவர் தனது அதிருப்தியை சற்று பலமாக செருமி புலப்படுத்த உதயச்சந்திரன் தனது தவறை உணர்ந்தவனாய் பார்வையை திருப்பி அவையடக்கத்துடன் அமர்ந்து கொண்டான்.
பல்லவடி அரையனார் அவை முழுவதும் தனது பார்வையை திருப்பி அனைவரது கவனத்தையும் ஈர்த்த பின்னர் இருக்கையிலிருந்து எழுந்து தன் உத்தரியத்தை சரிசெய்து உருத்தராட்சத்தை வலக்காயால் வருடியவாறு அவை முழுதும் தன்மீது பதிந்துள்ள உணர்வுடன் வசீகரிக்கும் தனது வெண்கலக் குரலில், பல்லவத்தின் பெருமை காக்கும் பெருங்குடி மக்களே, இப்பேராசை பாதுகாக்கும் அனைத்து அரசு பிரதிநிதிகளே, நம்மீது அன்பும் பெருமதிப்பு கொண்ட சிற்றரசர்களே, விருந்தினர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன்.
அவையில் அவரது குரலன்றி வேறு எந்தவித அரவமும் இல்லாததால் அனைவர் செவிப்புலனுக்கும் அந்த குரலோசை போய் சேர்ந்தது. அமைச்சர் தனது உரையைத் தொடர்ந்தார். வழக்கமான அவை நிகழ்வுகளை சற்று தள்ளி வைத்துவிட்டு இன்றைய கூட்டத்தில் சில அதிமுக்கியமான நிகழ்வுகளைப் பற்றி பேசப்போகிறோம். கடந்த 2 திங்களாக நமது பேரரசின் பெருமைக்குரிய வீரநாயகன், பகைவர்களை பாந்தாடும் இளம் சிங்கம், பல்லவத்தின் சேனாபதி உதயசந்திரன் நம்முடன் அவை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளவில்லை என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அரசு அலுவல் நிமித்தம் அவர் நமது பேரரசின் வேறொரு பகுதியில் கடமையாற்றிக் கொண்டிருந்தார் என்பதை நான் இந்த அவைக்கு முன்னரே தெளிவுபடுத்தியிருந்தேன். இன்றைக்கு அவர் தமது பணிகளை செம்மையுற நிறைவேற்றி மீண்டும் அவை நிகழ்வுகளில் பங்கு பெற வந்துள்ளார். அவரை இந்த பேரரசின் சார்பிலும் உங்கள் அனைவர் சார்பிலும் வருக வருக என வரவேற்கிறேன். அமைச்சர் தமது உரையை இங்கு சற்று நிறுத்தவே அவை முழுதும் வீர தளபதியார் வாழ்க, பல்லவத்தின் போர் வாழ் வாழ்க, மாமன்னர் நந்திவர்மர் வாழ்க, பல்லவ பேரரசு வாழ்க என்ற முழக்கங்களை இடையறாது ஒலித்த வண்ணமிருந்தனர். சற்றே பொறுத்த பேரமைச்சர் அமைதி அமைதி என்று குரல் உயர்த்திய பிறகுதான் அந்த வாழ்க ஒலி முற்றுப்பெற்றது. அரையனாரின் உரை தன்னை பெருமைப்படுத்தி வரவேற்பு நல்கியதும் ஒட்டுமொத்த அவையும் அதை வழிமொழிந்து வாழ்க என குரல் எழுப்பி வாழ்த்தியதையும் உதயசந்திரனை சங்கடத்தில் சற்றே நெளிய வைத்தது. நமது சேனாநாயகருடன் களப்பணியாற்றச் சென்று இன்று அவை நிகழ்வுகளில் பங்கு பெறும் நமது பேரரசின் உபதளபதி வீரமல்லரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சியடைகிறேன். மறுபடியும் வாழ்க கோஷம் புறப்பட்டு அவையை சில நொடி ஸ்தம்பிக்க வைத்தது. அமைதி திரும்பியதும் அமைச்சர் தனது உரையை தொடரலானார்.
அவையோர்களே, இன்று நம்மால் வரவேற்கப்பட்ட இவ்விரு இளம் வீரமறவர்களும் எங்கு சென்றிருந்தனர், எதற்காக சென்றனர் என்ற கேள்விக்கு பதில் ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கும், பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அரச காரியமே ஆனாலும் அது பொது நன்மையை கருதியது என்பதால் அவையில் தெரிவிக்க வேண்டியது நம் கடமை. எனவே இது சம்பந்தமான விளக்கங்கள் நமது சேனாநாயகர் அவைக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதை இங்கு நினைவூட்டுகிறேன். அவர் சென்ற காரியம் என்னவாயிற்று, இயல்பாக முடிந்ததா, இடையூறுகள் இருந்தனவா என தெளிவாக அவைக்கு விளக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தமது உரையை நிகழ்த்துமாறு அழைக்கிறேன். மீண்டும் கரகோசம் வானை பிளந்தது. உதயசந்திரன் இதை எதிர்பார்க்கவில்லை. தண்டநாயகர்கள் மற்றும் அரச பிரதிநிதிகள் சிலரின் முன்னே மறுபடியும் இது பற்றி விளக்க நேரும் என்றே கருதியிருந்தான். ஆனால் இப்படி ராஜ்யசபையில் அனைவரின் முன்னதாக விளக்கும் வாய்ப்பை உருவாக்குவார் பேரமைச்சர் என்பது அவன் சற்றும் எதிர்பாராதது. இந்த சூழலை எப்படி எதிர்கொள்வது என்கிற தயக்கம் மேலிட நந்திவர்மனின் விழிகளில் ஏதும் உபாயம் தென்படுமா எனத் தேடினான்.
ஆனால் நந்தியின் விழிகள் திசை மாறிச் சிரித்தன. இனி தாமதித்து பயனில்லை என்பதை உணர்ந்தவனாய் தனது இருக்கையிலிருந்து எழுந்து உரையாற்றும் முடிவில் அவையை நோட்டமிட்டான். அதே நேரம் அரையனார் மீண்டும் தனது வாய் திறந்தார். அவையோர்களே, நமது வேண்டுகோளுக்கு செவிமடுத்து மதிப்புக்குரிய சேனாநாயகர் அவர்கள் அவை முன் எழுந்தருளியுள்ளார்கள். தற்போது அவர் தமது பயண விவரங்களை முழுமையாக அவைக்குத் தெரிவிப்பதுடன் இடையே நமது ஐயப்பாடுகள் ஏதும் இருப்பின் அவற்றுக்கும் விடையளித்து நம்மை மகிழ்விப்பார். அதனால் ஏதேனும் ஐயம் தென்படின் யாராயினும் அதை வெளிப்படுத்தி விளக்கம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றவர் உதயசந்திரனை பார்த்து புன்னகை சொரிந்தவாறு தமது இருக்கையில் அமர்ந்து கொண்டார். உதயசந்திரனின் கண்கள் அவரை கொடூரமாகத் தாக்கி உஷணப் பார்வை சொரிந்தது. எரிக்கும் அந்த பார்வையில் வேறெவரேனும் பட்டிருந்தால் அதோகதிதான். ஆனால் அமாத்தியர் முன் அது செயலிழந்து பின்வாங்கியது. பார்வையின் பொருள் துலங்கியதும் அவரது புன்னகை விஷமச் சிரிப்பாக மாறி அவனை இன்னமும் துன்புறுத்தியது. இருவரின் பார்வை பரிமாற்றங்களும் உள்வாங்கி தனக்குள் மெல்ல நகைத்து அரியாசனத்தில் அமர்ந்திருந்தான் இரண்டாம் நந்திவர்ம போத்தரைய பல்லவன். உதயசந்திரனின் உணர்ச்சிக் கொந்தளிப்பும் அரையனாரை எரிக்கும் பார்வையும் நந்திவர்மனுக்கு உள்ளபடியே நகைப்பாகத்தான் இருந்தது. அவையினர் முழுமையாக உதயசந்திரனை நோக்கி திரும்பியிருந்தனர். இந்த இக்கட்டான சூழலை எந்த வகையிலும் எதிர்கொள்ளாமல் தவிர்க்க இயலாது என்பதை உணர்ந்த சேனாதிபதி இன்னும் தாமதித்துச் செய்தால் அதை அவையை அவமதிக்கும் செயல் என்பதை உணர்ந்து தனது குரலை வெளிப்படுத்தினான். மன்னர், பேரமைச்சர் முதல் அனைத்து அரச பிரதானிகளையும் குறிப்பிட்டு உரையாற்றத் தொடங்கிய தளபதி தான் பழையாறை நகருக்கு நந்திவர்ம பல்லவரால் அங்கு உள்ள பழைய கோட்டையை சீரமைத்து மாளிகையை புனர்நிர்மாணம் செய்ய அனுப்பி வைக்கப்பட்ட செய்தியை அடிபிறழாமல் விளக்கினான். அந்த பணி பெரும்பாலும் நிறைவு பெற்றுள்ளது என்றும் நாட்டின் தென்பகுதியில் எதிரிகளின் எதிர்ப்பை எதிர்கொள்ள இதுபோலொரு கோட்டை கொத்தளம் மிகவும் அவசியம் என்பதனையும் சற்று விரிவாகவே விளக்கினான். பாண்டியர்களின் எதிர்ப்பு பல்லவத்தை சூறையாட சூழ்ச்சி வலை பின்னுகிறது என்பதையும் அவன் குறிப்பிட மறக்கவில்லை. முடிந்தவரை தமது பயண விவரங்களை தெளிவுபடுத்தியதாக உணர்ந்ததும் உதயசந்திரன் சற்று நிறுத்தினான்.
அவை முழுதும் அதுவரை அவன் உரைத்தவற்றை முழுமையாக கிரகித்து அமைதி காத்திருந்ததால் அவையில் நிசப்தம் நிலவியது. அந்த அமைதியை குழைப்பது போல அமாத்தியரின் கணீரு குரல் எதிரொலித்தது. தளபதியார் நமது பேரரசின் தெற்கு எல்லையிலிருந்து பணிகளை நிறைவேற்றி வருகை புரிந்துள்ளார். அங்கே தற்போதைய எதிரிகளின் நடமாட்டம், குறிப்பாக சாளுக்கிய பாண்டியர்களின் நடவடிக்கைகள் பற்றி தெரிந்திருக்க நியாயமுண்டு. அத்தோடு நமது இளவரசர் சித்திரமாயனை பற்றிய விவரங்களும் அறிந்திருக்கக்கூடும், இல்லையா? உதயசந்திரனிடம் நேரடியாக வினவாமல் நேராக அவையோரை பார்த்து வினா தொடுத்த அமாத்தியரின் விஷமத்தனம் உணராத அவையோர் ஒருமித்த குரலில் ஆர்ப்பரித்தனர். ஆம், ஆம், அது பற்றிய விளக்கங்கள் தேவை. இம்முறை அமாத்தியரை சற்றும் பொருட்படுத்தாமல் அவைக்கு மறுபடியும் விளக்கமளிக்க முன்வந்தான் உதயசந்திரன்.
தான் பழையாறை சென்ற நேரம் சித்திரமாயன் அங்கே சாளுக்கிய வீரர்கள் சூழ கோட்டையில் பதுங்கியிருந்ததையும் தமக்கும் இளவரசருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் பற்றியும் எடுத்துரைத்தான் உதயசந்திரன். அவர் தப்பிச் சென்றார் என்பது வரை கூறி முடித்தான். இறுதியாக நமக்கு கிடைத்த தகவலின்படி நமது இளவரசர் சித்திரமாயன் நமது பரம விரோதி சாளுக்கிய விக்ரமாதித்யனிடம் சஞ்சமடைந்துள்ளார். தற்போது வாதாபி நகரமே அவரது வாசஸ்தலம். சாளுக்கியன் நமது இளவரசரை பகடைக்காயாக உருட்டி பல்லவத்தின் மீது பாயும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதே எனது கணிப்பு. அத்துடன் பாண்டியன் ஸ்ரீவல்லபன் தனது ஐந்தாம் படைகளை நமது மண்ணில் பெருவாரியாக ஊடுருவச் செய்து கலகம் விளைவிக்க காத்திருப்பதும், அதை முறியடிக்க நமது பேரமைச்சரும் மன்னரும் பெரும் முயற்சி எடுப்பதும் நீங்கள் நன்கு அறிந்த செய்தி. தற்போது எனது கவனமும் அதன் பொருட்டு திரும்பியிருப்பதால் கூடிய விரைவில் அந்த ஐந்தாம் படைகளை நமது பல்லவ பிரதேசத்தில் இருந்து விரட்டியடிப்பேன் என்று சூளுரை பகிர்கிறேன். மேலும் தற்சமயம் சீரமைக்கப்பட்ட பழையாறை நகருக்கு நமது மதிப்பிற்குரிய மன்னரின் திருப்பெயரை சூட்டி நந்திபுரம் என்று அழைக்கவும், அங்கு அமைந்த கோட்டை நந்திபுரக் கோட்டை என வழங்கப்படவும் பேரன்பு கொண்ட மாமன்னர் உளம் கனிந்து ஆணை பிறப்பிக்க வேண்டுமென உங்கள் அனைவர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அவையிலேயே நமது மதிப்பிற்குரிய பேரமைச்சரின் ஒப்புதலுடன் மாமன்னர் தமது ஆணை பிறப்பித்தாரென நானும் உங்களைப் போல பெருமகிழ்வு கொள்கிறேன். அத்துடன் தனது உரையை முடித்துக்கொண்டு இருக்கையில் அமர்ந்து கொண்டான் உதயசந்திரன். ஆகா, நந்திபுரம் அழகான பெயர். தளபதியாரின் பெயர் சூட்டல் அற்புதம். மாமன்னர் அறிவிப்பு வெளியிட வேண்டும். அனைத்து தரப்பினரிடமிருந்தும் எழுந்த பல்வேறு குரல்கள் அவையின் அமைதியை குலைத்தது. பல்லவடி அரையனார் நந்திவர்மனை ஓரக்கண்ணால் பார்த்தபடி மனதுக்குள் மகிழ்ந்தார். அபாரம்! கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தத் தெரிந்தவன். வேகம் மட்டுமல்ல, விவேகமும் இவனுக்கு கைவரப் பெற்றுள்ளது. உதயசந்திரனுக்கான அவரது பாராட்டு பத்திரம் மனதளவிலேயே முடங்கிப் போனது. அதுவரை அவையின் நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்து அமைதி காத்த மாமன்னர் நந்திவர்ம பல்லவன் தனது அரியாசனத்திலிருந்து எழுந்து நின்றதும் சட்டென அவையின் கூக்குரல் அடங்கி அமைதியாட்கொண்டது. என் உயிரினும் மேலான பல்லவ சாம்ராஜ்யத்தின் பெருமக்களே, ராஜ்ய பிரதிநிதிகளே, பேரமைச்சர் அவர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். எனது சிரம் தாங்கியிருக்கும் பல்லவத்தின் மணிமகுடம் நீங்களாக பார்த்து என் மீது திணித்தது என்பதை எவரும் மறந்திருக்க நியாயமில்லை. எனது அரியா பருவத்தில் சற்றேறக்குறைய ஒரு மாமாங்கத்தின் முன்னர் என் மீது ஏற்றப்பட்ட சுமையை இதுவரை எந்தவித பங்கமுமின்றி நான் சுமந்து வந்துள்ளேன் என்பதையும் நீங்கள் மறுக்க மாட்டீர்கள். நானாக எவரிடமும் தட்டிப் பறித்து தரித்துக் கொண்ட மகுடமல்ல இது. எங்கோ கண்காணாத தொலைவில் கவலையற்று கிடந்தவனை பல்லவத்தின் ஆட்சி பொறுப்பேற்க அழைத்து வந்த அனைவரும் இப்போது இந்த அவையில் இருக்கிறீர்கள் என்றே கருதுகிறேன். அமைதி பூங்காவாக திகழ்ந்த பல்லவத்தின் பகுதிகள் இன்று சற்றே குழப்பமும் கொந்தளிப்பும் நிரம்பியதாக மாறிக்கொண்டிருப்பதை நான் அறிகிறேன். ஏன் இந்த மாற்றம்? எதற்காக இந்த முனங்கல்கள்? இந்த ஆட்சி அமைந்த நாள் முதல் நான் எனது ஆதாயத்திற்காக ஏதும் தவறிழைத்து விட்டேனா?
நமது இளவரசர் சித்திரமாயன் என்னை விட மிகவும் இளைய பருவத்தைக் கொண்டவர். அவரை விடுத்து எனக்கு முடிசூட்ட அகவை கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். அல்லது இங்கே பேசிக் கொள்ளப்படுவது போல வேறு காரண காரியங்களும் இருந்திருக்கலாம். ஆனால் நான் காஞ்சியில் காலடி வைத்த பின்னர் இந்த அரண்மனையில் அவரை எனது உடன்பிறப்பெனக் கருதித்தான் பழகி வந்துள்ளேன். ஆட்சி அதிகாரம் ஒன்றைத் தவிர அவருக்கு வேறெந்த குறைபாடும் நான் வைத்திலேன். அவ்வாறிருக்க அவர் இங்கிருந்து அகன்று சென்றதும் தனக்கென ஒரு கூட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டு நாட்டில் கலகம் விளைவித்தும் அதற்கு நமது மக்களில் சிலரே உடந்தையாக இருந்திருப்பதும் என் மீது நீங்கள் வைத்துள்ள நம்பிக்கை நாளுக்கு நாள் சிதிலமடைந்து வருவதை எடுத்துக்காட்டுகிறது. எதற்காக சித்திரமாயனுக்கு அரசுரிமை தர நீங்கள் மறுப்பு தெரிவித்தீர்களோ அந்த காரணம் இன்னமும் நீர்த்து போகாமல் நிலைத்திருப்பதால் உங்களில் பெரும்பாலோர் அது பற்றி சிந்திக்க மாட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். ஒருவேளை ஏதேனும் புதிய நியாயங்கள் முளைத்திருந்தால் அது பற்றி விவாதம் செய்யவும் நான் மறுப்பு தெரிவிக்க மாட்டேன். அப்படி ஏதேனும் உள்ளதா? இருந்தால் கூறுங்கள்.
இல்லை, இல்லை, சித்திரமாயன் துரோகி, அவனை மன்னிக்கக் கூடாது. அரசுரிமைக்கு தகுதியற்றவன். அவன் பரமேஸ்வரவர்மரின் முறையான வாரிசு அல்ல. இது பற்றிய மறுபரிசீலனை தேவையில்லை. பலரும் பலவித கருத்துக்களை உதிர்த்தாலும் அவை அனைத்தும் சித்திரமாயனுக்கு எதிராகவே அமைவதை உணர முடிந்தது. சற்றே அமைதி திரும்பியதும் நந்திவர்மன் மறுபடியும் தனது கருத்தை வெளியிடலானான். ஆட்சியுரிமை ஒன்றைத் தவிர வேறு எந்த குறையும் இளவரசருக்கு இங்கு இருந்தவரை ஏற்பட்டதில்லை. அது பற்றி ஒருவேளை அவர் மனந்திறந்து பேசியிருந்தால் ஏதேனும் மாற்று வழி தென்படுமா என்று நான் உங்களை கலந்து ஆலோசனை செய்திருப்பேன். அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் ஏதும் எமக்கு அளிக்காமல் எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறி எதிரியின் பாசறைக்குள் பதுங்கியவரை இனி மீட்க முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. வேண்டாம், வேண்டாம், விட்டுவிடுங்கள். துரோகி சித்திரமாயனை பல்லவத்துக்குள் நுழைய அனுமதிக்க வேண்டாம். அவையில் மறுபடியும் அனல் பறக்கும் எதிர்ப்பு குரல்கள் எழும்பி சற்றே அமைதியை குறைத்தது. சில நொடிகளில் அந்த வீரியம் அடங்கியதும் நந்திவர்மன் மீண்டும் தனது உரையை தொடரலானார். இன்றைக்கு நமது இளவரசர் சென்று சேர்ந்துள்ள இடம் எத்தகையது என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். அவரது புதிய நண்பர் அவரை காரணம் காட்டி பல்லவத்தை கபளீகரம் செய்ய படை திரட்டி வரக்கூடும். நந்தி கொடியை வெட்டி வீழ்த்தி வராக கொடியை காஞ்சியில் பறக்கவிட காலம் கருதி காத்திருக்கும் அந்த கயவர் கூட்டத்தில் என்னை வீழ்வதொன்றே குறிக்கோளாக கொண்டு கலந்துள்ளார் சித்திரமாயன். நாளை ஒருவேளை சித்திரமாயனுக்கு நாட்டை விட்டுத் தருமாறு காரணம் காட்டி சாளுக்கியனின் ஓலை வரக்கூடும். அதை நீங்கள் எவரும் ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். ஒருவேளை தேவையற்ற போரை தவிர்க்கும் பொருட்டு நான் அதற்கு ஒப்புக்கொண்டால் சித்திரமாயனின் போர்வையில் இங்கே சாளுக்கிய ஆட்சி மலரக்கூடும். நீங்கள் அதை விரும்புகிறீர்களா?
இல்லை, இல்லை, மாட்டோம். சாளுக்கியனை இங்கே நுழைய விடமாட்டோம். துரோகி சித்திரமாயன் ஒழிக! மறுபடியும் ஆவேச குரல்கள் அவைக்குள் ஆர்ப்பரித்தன. சிறிது இடைவெளி விட்டு மறுபடியும் குரலை உயர்த்திய நந்திவர்மன், அமைதி, அமைதி. சற்று முன்பு நமது சேனை நாயகர் இங்கு உரைத்த பாண்டியர்களின் குள்ளநரித்தனத்தையும் நாம் ஒதுக்கிவிட முடியாது. நாம் பாண்டியர்களின் பகுதிகளை ஆக்கிரமித்து கீழடக்கவில்லை. ஆனால் நமது குடிகளில் பெருவாரியானோர் தமிழ்மொழி பேசுவோர் என்ற ஒரே காரணத்தால் பல்லவ பகுதிகளையும் பாண்டிய பகுதியாகவே கருதி வாழ் தூக்குகிறார் பாண்டியவேந்தர். அவர் மொழி வேறுபாட்டை மக்கள் மனதுள் விதைத்து நம்மை பிரித்தாள சூழ்ச்சி செய்கிறார். அவரது சூழ்ச்சிகளை எதிர்கொள்ளும் ஆற்றல் நமக்கு இல்லாமல் இல்லை. கிருஷ்ணா முதல் குடந்தை வரை விரிந்து பரவியிருக்கும் இந்த பேரரசின் குடிமக்கள் அனைவரும் நமது பேரரசின் மீது அசையாத நம்பிக்கை கொண்டிருப்பவர் எனும் உண்மையை பாண்டியர் உணரத்தான் போகிறார். ஸ்ரீவல்லபன் தனது மாமனார் கங்கரின் தூண்டலின் பேரில்தான் இதுபோன்ற கீழ்த்தரமான பணிகளில் ஈடுபடுகிறார் என்பதையும் நாம் அறிவோம். விளைந்தை போரில் கங்கரின் கைங்கரியம் நமது மன்னரை இழக்க வைத்தது. அதை நாம் மறந்துவிடவில்லை. அதனால் பாண்டியரை விட கங்கர்தான் நமது பரம எதிரி என்பதை நாம் மறக்கவில்லை. தற்போதைய சூழலில் இந்த மூவரும் கைகோர்த்து பல்லவத்தை பந்தாட நினைக்கலாம் என்பதற்கும் வாய்ப்பு உண்டு. தெற்கே பாண்டியர்கள், வடமேற்கு சாளுக்கியர்கள், வடகிழக்கே கங்கர்கள் என முப்பரிமாணமாக பல்லவத்தை சூறாயாட எத்தனிக்கும் கயவர் கூட்டத்துக்கு நடுவி நமது நட்பு நாடாக பல்லவத்துக்கு கை கொடுக்கும் ஆபத் பாந்தவராக தென்படும் ஒரே நபர் ராஷ்டிரகூட அரசர் ஒருவரே. ராஷ்டிரகூடம் பல்லவத்தை ஒருபோதும் கைவிடாது என்பதற்கு சான்றாக இதோ இந்த அவையில் இன்றைக்கு வருகை புரிந்திருக்கும் அந்நாட்டு தூதுவர் தலைவரே சாட்சி. ஒட்டுமொத்த அவையும் ஒரே நேரத்தில் திரும்பி நந்தி சுட்டிய திசையில் பார்வையை குவித்தன. அதுவரை அவையை அளவெடுத்த அமாத்தியரும் ஏன் உதயச்சந்திரனும் கூட வியப்புடன் நந்தி சுட்டிய திசையில் விழிகளை திருப்பி வியப்பில் ஆழ்ந்தனர். அடடா, என்ன இது? இவர்கள் எப்படி எனது பார்வையிலிருந்து தப்பினார்கள்? வந்தவர்களைப் பற்றிய எந்த விவரமும் தனது செவிக்கு எட்டவில்லையே. இது எப்படி சாத்தியமாயிற்று? நந்தி நம்மை எட்டவிடாமல் தடுத்துவிட்டானா? அப்படி இருக்காது. இதுவரை நந்திவர்மன் தம்மிடம் எதையும் மறைத்ததில்லை. தான் முழுவதும் அருகிலிருந்து அனுபவிக்க முடியாமற் போன தந்தையின் பாசத்தை தம்மிடம் அனுபவிப்பதாக அடிக்கடி கூறி ஆறுதலடையும் நந்திவர்மனால் எதையும் எம்மிடம் மறைத்தல் இயலாது. இருந்தும் எப்படி நேர்ந்தது? ஒருவேளை நகர காவல் தலைவனை தளபதி தடுத்திருப்பானோ? அப்படியும் தெரியவில்லையே. அவனும் அல்லவா விழிகளை அகல திறந்து வியப்புடன் பார்வையிடுகிறான். எதுவானாலும் அவை முடிந்ததும் காரணத்தைக் கண்டறிவதுதான் முதல் வேலை. அமாத்தியர் விழிகளால் விருந்தினர்களை அளவெடுத்து முடித்தாலும் தான் அறியாமற் போனது எப்படி என்ற கேள்வியுடன் நெளிந்தார்.
உதயசந்திரனின் பார்வை தூதுவர் தலைவன் மீது ஆழ படிந்தது. உடனிருந்தவர்களையும் பார்க்க தவறவில்லை. அந்த மண்ணுக்கே உரிய மென்மையும் வெண்மையும் செம்மையும் இடைக்கலந்த தோற்றப்பொலிவும் தூதுவர் தலைவனின் முகத்தை வேறுபடுத்திக் காட்டியது. அரும்பு மீசை பருவத்தில் தூதுவர் தலைவர் எனும் பெரும் பொறுப்பை வகிப்பது என்றால் உண்மையிலேயே மிகச்சிறந்த திறமைசாலியாகத்தான் இருக்க வேண்டும். ஏனைய இருவரும் சற்று கடினத்தன்மை வாய்ந்தவர்களாக இயல்புக்கு சற்றும் மாறாமல் காட்சியளித்தனர். தலைவனின் அழகு வதனம் முன் எப்போதோ கண்டு பழகியது போன்று நினைவை தூண்டியது. அதிலும் அந்த கண்கள் நிச்சயம் பார்த்த நினைவை பறைசாற்றியது. எங்கே? நினைவலையை பின்னோக்கி தள்ளி பார்க்க முற்பட்டபோது நந்திவர்மனின் குரல் மீண்டும் முழங்கியது. ராஷ்டிரகூடத்து தூதுவர் தலைவர் அந்த பொறுப்பை மட்டும் வகிப்பவரல்ல, அந்நாட்டுச் சிற்றரசர்களிலும் ஒருவர். இவரது திருப்பெயர் கேசரிவர்மர். இவருடன் வந்த சிறு படையொன்று நமது விருந்தினர் மாளிகையில் ஓய்வெடுத்து வருகிறது. அவரும் நமது அவை அலுவல்களைக் காண அவாவுற்றதால் நான் தான் அவைக்கு அழைத்து வர ஆணையிட்டேன். நமது பேரமைச்சருக்கும் தளபதிக்கும் இவர்கள் வந்த செய்தி தெரிய வாய்ப்பில்லை. அவர்கள் அரசவைக்கு புறப்பட்ட போதுதான் நகர்காவல் தலைவர் செய்தியை சுமந்து வந்தார். அதனால் நானே தலையிட்டு செயலாற்றும்படி ஆயிற்று. அமாத்தியர் மன்னிக்க வேண்டும். அவை நடுவே ஏதும் பகில வாய்ப்பில்லாது போயிற்று. நந்திவர்மனின் விளக்கம் அமைச்சரை திருப்தியுற வைத்ததால் அவர் தமது இருக்கையில் ஆயாசமாக அமர்ந்து அவையை கவனித்தார். இனி ராஷ்டிரகூட தூதுவர் இங்கு எழுந்தருள காரணம் யாதென அவையில் எடுத்துரைக்க விழைகிறேன். இதற்கு முன்னரே ஒருமுறை ராஷ்டிரகூடத்து அரசர் நமக்கு தகவல் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். அது அனைவருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. எனினும் ஒரு சிலர் அறிவர். அதாவது ராஷ்டிரகூடம் நம்முடன் உறவு கொள்ள விரும்புகிறது. தமது மகளை பல்லவத்து பட்டமகிஷியாக்கி உறவை பலப்படுத்த ராஷ்டிரகூடத்து அரசர் விரும்பி அனுப்பி வைத்த ஓலைக்கு யாம் இதுவரை எவ்வித பதிலும் தரவில்லை. நாம் நமது விருப்பு வெறுப்பு எதுவானாலும் அதனை விளக்க வேண்டியது நம் கடமை. இப்படி ஒரு பந்தத்தை பல்லவம் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்கிற கேள்விக்கான பதிலை உங்கள் அனைவர் முன்னிலையிலும் தெரிவித்து விடலாம் என்று கருதுகிறேன். எம்மை பொறுத்தவரை இந்த உறவு பாலம் நமக்கு பெருத்த பலமாக அமையுமே அன்றி கேடு விளைக்காது. அது எதுவானாலும் அவையோர்களின் கருத்தை கேட்டறிந்து செய்யலாமென்று. தவறு மன்னவா, தவறு. தயவு செய்து பல்லவ பேரரசர் எனது இடையூறுக்கு மன்னிக்க வேண்டும். விஷயம் அதிமுக்கியமானது என்பதாலேயே குறுக்கிட்டேன். அதொரு பொருட்டல்ல அமாத்தியரே, தாங்கள் கூறுங்கள். கணீரென பேசி மன்னரின் உரையை இடைமறித்ததும் சட்டென தனது பெருத்த உடலை அசைத்து எழுந்தவர் அவையினர் அவர் பக்கம் திரும்பலாயினர்.
அமைச்சரிடம் கருத்து கூற அனுமதி வழங்கிய நந்தி, அவையினர் உணரட்டும் என்ற நிலையில், பேரமைச்சர் தமது கருத்தை இந்த சபை முன்வைக்க எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என்று உரத்த குரலில் அவையில் அறிவிப்பு செய்தான். அதைத்தான் தவறு என்கிறேன். எல்லாவற்றையும் அவை முன் வைத்து பேசுவது என்றால் அரசியல் அர்த்தமற்றதாகிவிடுகிறது. அவைக்கு வரவேண்டியவைதான் வரவேண்டும், அனைத்தும் அல்ல. அந்தரங்கங்கள் ஒரு சில விதிவிலக்கானவை. அமைச்சரின் வார்த்தைகளில் கனம் தெரிந்தது. அப்படியானால் தாங்கள் சொல்ல வருவது?
தங்களின் திருமணம் பற்றிய முடிவெடுக்கும் இடம் பொது அவை அல்ல. அதற்கு தனி இடம் உண்டு. வந்திருக்கும் விருந்தினர் நன்கு இளைப்பாறி களைப்பாறட்டும். ஓரிரண்டு நாட்கள் பல்லவத்தை சுற்றிப் பார்க்க ஏற்பாடு செய்வோம். அதற்கிடையே நாம் முக்கிய அரச பிரதானிகளுடன் கலந்து நமது முடிவை தெரிவிக்கலாம். அதுவும் சரிதான். கேசரிவர்மரும் ஏனையோரும் நமது விருந்தினர் மாளிகையில் தங்கி ஓய்வெடுக்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுங்கள். தளபதியார் அவர்களை அழைத்துச் செல்லட்டும். இன்று இத்துடன் அவை நிகழ்வுகள் முடிவடைகின்றன. அவை கலையலாம். நந்திவர்மன் தனது அரியாசனத்திலிருந்து எழுந்து வெளியேற அவையும் கலையலாயிற்று. தஞ்சை அரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பேரமைச்சரிடம் தனிப்பட்ட முறையில் உரையாடியவாறே வெளியேறினார். உதயச்சந்திரன் கேசரிவர்மர் மற்றும் துணைவர்களை புரவியில் ஏற்றி விருந்தினர் மாளிகைக்கு அழைத்துச் சென்றான். சலனமேதுமின்றி புரவியில் ஏறியமர்ந்த கேசரிவர்மரை தளபதியின் கண்கள் மீண்டும் படம் பிடித்தன. இந்த கண்களும் முகமும் எங்கோ எப்போதோ. குழம்பிய மனநிலையில் குதிரையில் விருந்தினருடன் பயணித்தான் உதயச்சந்திரன். இத்தோடு இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. இதற்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என பொறுத்திருந்து பார்க்கலாம்.